வணக்கங்க அன்சாரி.
வணக்கம்.
நம்மளுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்புக்கு நீங்களும் உங்கள் மனைவியும் நீங்கள் யூஎஸ்ல இருந்து நீங்கள் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணீங்க.
கரெக்ட்.
அட்டன் பண்ணது எப்படி இருந்தது? உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்தது சொல்லுங்க.
முதல்ல நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக கிளாஸ் கிளாஸ்னால் இதுதான் அப்படின்ட்டு ஆரம்பிக்காமல், அதாவது பாரம்பரியத்துலேருந்து பேசிக் ஃபவுண்டேஷன், வீட்டுக்கு எப்படி ஃபவுண்டேஷன் இம்பார்ட்டண்ட்டோ அது மாதிரி நீங்கள் பேஸ்லேருந்து ஆரம்பித்து எது I mean like for each and every இது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ that நம்மளோட பேசிக் முதல் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபுல் சப்ஜெக்ட்லேயே போகணும்.
ஓகே
ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு எண்ட் டு எண்ட் தெரியும் எப்படின்ட்டு.
ஓகே
இல்லைன்னா டைரெக்டாக நம்ம வந்துட்டு ஓகே கோகனட் ஆயில் எடுத்தோம், இதை ஊற்றினோம், லைக் என்சைமை ஊற்றினோம் அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் நம்மளுக்கு ஜஸ்ட் மெக்கானிக்கலாக தான் தெரிஞ்சிருக்கும், ப்ராக்டிக்கலாக நம்மளுக்கு தெரிய சான்ஸ் இல்லை.
ஓகே தெரிய சான்ஸ் இல்லை.
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஓகே,
அதுக்கப்புறம் நேச்சுரலாக எப்படி பண்ணுறது, அதாவது மக்களுக்கு, அதாவது இது வந்துட்டு உங்கள் மெத்தட் ஆஃப் ப்ரிப்ரேஷன் வந்து நம்ம ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு ஃபுட்டை எப்படி கேர்ஃபுல்லாக பண்ணுவோமோ அந்த அளவுக்கு, ஏன்னா எல்லாரும் மனிதர்கள், ஸோ எல்லாருக்கும் மனிதர்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க.
நேச்சுரலா. ஓகே
ஸோ அதுக்கு தக்கன சேஃபாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க கிளாஸில்.
ஓகே,
இப்போ நான் நேரே பார்த்துட்டேன், இன்றைக்கி பார்த்துட்டீங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது,
நேரில் பார்த்துட்டீங்க. ஓகே, நீங்கள் எவ்வளவு டைம் ஷெட்யூலில் அங்கேருந்து வந்திருக்கிறீங்க? குறுகிய டைம் வந்திருந்தனாலும் இன்னைக்கு ஒரு நாள் ஒதுக்கி பார்க்கணும்னு வந்திருக்கிறீங்க. அதனால் நாங்களும் பல வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு வந்திருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
நம்ம கிளாஸில் சொன்னதுக்கும் இங்கே நீங்கள் ப்ராக்டிக்கல் பார்த்தீங்க, பார்த்ததுக்கு ஏதாவது வேரியேஷன் இருந்ததா? அளவுகள் ஏதாவது வேரியேஷன் இருந்ததா?
வேரியேஷன் இல்லை, வேரியேஷன் இல்லை, இதுலேயும் எல்லாம் அப்படியே தான் இருந்தது அக்யூரேட்டாக.
ஓகே,
ஆனால் நேரில் பார்க்குறது, கிளாஸில் அட்டன் பண்ணுறத விட நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது உங்கள் ஃபெசிலிட்டி பார்க்கும்போது நீங்கள் பிஸி இதில் ஸ்கெடியூல்லையும் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எனக்காக வேண்டி எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரில் யூஎஸ்ல இருக்கிறீங்க.
ஆமாம்
அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த சோப் மேக்கிங்க்கு உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்தது?
ஆமாம், நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே நேச்சுரோபதி டாக்டர்ஸ் ஆக்சுவலாக.
நேச்சுரோபதி டாக்டர். நீங்க வந்து யூஎஸ்ல இருக்கிறீங்க, அங்க வந்து மெத்தட் ஆஃப் இது பூராமே நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி நிறைய ஃபார்முலாஸ் பார்த்துருப்பீங்க. எப்படி இந்த ஃபார்முலா உங்களுக்கு பிடிச்சது?
அது எப்படி பிடிச்சதுன்னா, நீங்கள் வந்துட்டு ஒன்று ஒன்றும் ஹேண்ட்மேட், அதான் மெயின். அங்கே ஹேண்ட்மேட் சோப்பும் இருக்குது, அது ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே, வெரி காஸ்ட்லி,
ஆனாலும் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது அங்கே ரொம்ப வெரி எக்ஸ்பென்சிவ் ஆக்சுவலாக, எக்ஸ்பென்சிவ்.
வெரி எக்ஸ்பென்சிவ்
அது நிறைய இது கிடைக்காதும் செய்யாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, மோஸ்ட்லி பவுடர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
பவுடர்.
கரெக்ட். நீங்கள் வந்து இங்கே ஆயில், அதை விட மெயினாக பயோ என்சைம் யூஸ் பண்ணுறீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே,
ஏன்னா அங்கே வந்து பயோ என்சைம் பண்ணுற அளவுக்குலாம் அவங்களுக்கு பொறுமை இல்லை. அதனால் ஸோ பயோ என்சைம் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
நீங்க இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க. உங்களை உங்களை விட உங்க மனைவி வந்து கிளாஸ் அதிகம் அட்டன் பண்ணாங்க.
ம்
அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்க? ஏன்னா அவங்க இல்லை, அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க, அவங்க என்ன ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க?
ஆமாம்மா. ஆ அவங்களும் ஐ மீன் ஃபர்ஸ்ட் அவங்க தான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாங்க. So it is I mean end to end. நம்ம வந்துட்டு அவங்க ஸ்கின்ல நிறையா ஐ மீன் மாற்றத்தை பார்த்தாங்க அவங்க.
பார்த்தாங்க.
கண் இதில் வளைய கண் வளையம் முகத்துல எல்லாம் பார்த்தாங்க.
வளையம், கண் வளையம் போட்டது,
ஸோ அதில் நிறையா ஆக்சுவலி டிஃப்ரென்ஸ் பார்த்தாங்க. அவங்க வந்துட்டு ஒன்று ஒன்று ரொம்ப மைன்யூட்டாக பார்ப்பாங்க. ஆக்சுவலாக லேடிஸ் தான் எப்பவுமே அவங்களோட ஸ்கின் இதெல்லாம் ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க.
ஸ்கின் ஸ்கின் கேர் எடுத்துக்கிறது
நாங்கள் வந்துட்டு கிளாஸ் முடிஞ்ச உடனே செஞ்சு பார்த்தோம். செஞ்சு பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணோம். யூஸ் பண்ணோடனே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தோம். So that is this is the perfect formula.
Perfect.
So
Okay, இப்போ நம்ம கொடுத்த ஃபார்முலா வந்து அங்கேயே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா? நம்ம கேஸ்டிக் சோடா அளவுகள் வந்து ஆயிலோட அளவுகள் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு கிலோவுக்கு இவ்வளோ போட்டால் போதும், நூறு கிராமுக்கு இவ்வளோ போட்டால் போதும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம், அங்கேயும் அங்கேயும் செட் ஆச்சு.
அந்த ஒரு அளவுகள் அங்கேயே அது சூட் ஆகுதா?
ஆமாம், செட் ஆகுது.
செட் ஆகுது. இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற சோப்புக்கும் நம்ம சோப்புக்கும் இங்கே வித்தியாசத்தை உங்களுக்கு காமிச்சோம். இது வந்து ஒரு சில சோப்புகளை பார்த்தோம்.
ஆமாம்,
இதை பார்த்து உங்களோட ஃபீல் எப்படி தெரியுது?
இது இதை பார்த்து மிச்ச சோப்புக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து மனிதாபம் இல் மனிதாபிமானம் இல்லைன்னு தெரியுது, இல்லைன்னு தெரியுது.
மனிதாபிமானம் இல்லைன்னு தெரியுது.
அது ரொம்ப தப்பு.
அந்த குரூப்ல வந்து ஒரு குரூப் வந்து ஒரு பதினஞ்சு பேர் மட்டும் இப்போ ஃபார்ம் பண்ணியிருந்தோம்.
ரைட் ரைட்
அந்த குரூப் ஆக்டி ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குது?
ஆ குரூப் ஆக்டிவிட்டீஸ் இன்னொன்று வந்து எப்படின்னா, இப்போ குரூப்பில் நம்ம வந்துட்டு தனித்தனியாக யாரோ வந்தோமா போனோமான்ட்டு இல்லாமல் it's a team work எல்லாரும். ஸோ ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க அதையும் நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஒவ்வொருத்தரும் என்ன என்ன ஃபீல்டில் ஸ்பெஷலைசேஷன் இருக்கிறாங்க அதையும் கற்றுக்கிட்டோம். நாங்கள் இன்னும் அந்த டீம் கனெக்ட்லேயே இருக்கணும்.
இருக்கிறீங்க
ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்களாம் ஒரு என்ன சொல்கிறது team work, அவ்வளோதான், ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஆகிட்டோம்.
team work. இந்த பதினஞ்சு பேரும் தனித்தனியாக இருந்தாலும் அந்த இதில் ஒருக்கு இது பண்ண அதில் கேட்குற கேள்விகளுக்கு எங்களுடைய சைட்லேருந்தும் பதில் இருக்கா?
பதில் வந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு லைவ் சேனல், நாங்கள் வாட்ஸ்அப் சேனல் வச்சுருக்காங்க வச்சுருக்கீங்க நீங்கள். அதில் வந்துட்டு நாங்கள் டெய்லி கேட்குறோம். இன்ன வரைக்கும் இன்னைக்கு கூட நாங்கள் போஸ்ட் பண்ணோம். நாங்கள் அது ஒரு மோட்டிவேட் பண்ணி ஒவ்வொருத்தரும் என்கரேஜ் பண்ணி ஒவ்வொருத்தரும் அவங்க போடுற சோப்பெல்லாம் கமெண்ட் பண்ணி ஏதாவது கொஷின் கேட்டால் உடனே நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க. சின்மேக்ஸ் இதுலேருந்து உடனே ஆன்சர் வருது. So it's a life long helpful actually group journey.
Journey Journey
It's a team work, life long helpful. உடனே எங்களுக்கு ஆன்சர் வருது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே, இப்போ வந்து லைசன்ஸ் பார்ட் ஆஃப் வியூலாம் சொன்னோம். இப்போ இந்தியாவில் வந்து லைசன்ஸ்க்கு உண்டான இருக்கு, அந்த ஸ்பெசிஃபிகேஷன் இங்கே யூனிட்ல இருக்குதா?
ம் ஆமாம், எல்லாமே இருக்குது. நான் பார்த்தேன். நீங்கள் எல்லாமே நீங்கள் எப்படி கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ணீங்களோ ஃப்ரம் the பேசிக் அதே மாதிரி இங்கே எல்லாமே இருக்குது. லைசன்ஸ் எண்ட் டு எண்ட் எல்லாமே clean process, licensed and full full infrastructure எல்லாமே இருக்குது.
ஃபுல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ இங்கே நம்ம பண்ணின ஃபார்முலா இப்போ அங்கே யூஸ் ஆகுது.
ஆமாம்,
அந்த ஃபார்முலா பண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
ரொம்ப ஆக்சுவலாக அதான் சொன்னோம். அந்த க கருவளையம், அந்த கண்ணில் இது, அப்புறம் ஸ்கின் இது, நோ சைடு எஃபெக்ட், ட்ரைனஸ் எதுவும் இல்லை.
அது ரொம்ப நம்ம ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக்கி, ஐ மீன் என்ன சொல்கிறது, மக்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நிறையா பார்க்குறாங்க. ஸோ அதனால் it is very helpful.
இந்த ஃபார்முலா பண்ணி அங்கே நீங்கள் கொடுக்குறீங்க, உங்களோட பேஷண்ட்ஸுக்கு கொடுக்குறீங்க, அவங்க என்ன ஃபீட்பேக் சொல்கிறாங்க?
அவங்களும் நல்லா இந்த இது
ஏன்னா அவங்க பூராமே ஃபாரினர்ஸ்.
ஆமாம் கரெக்ட் போத், அதாவது அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க, போத் ஃபாரினர்ஸ் அண்ட் இந்தியன்ஸும், அங்கே உள்ள இந்தியன்ஸும் யூஸ் பண்ணுறாங்க.
ஃபாரினர்ஸ்னால் அவங்க ஸ்கின் வெள்ளையர்.
ரெண்டு பேரும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக எங்களுக்கு சைடு எஃபெக்டே இல்லை. நாங்கள் வந்துட்டு இன்க்ரீடியன்ஸும் பார்த்தோம், நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ அதில் எந்த ஹார்ம்ஃபுல் எதுவுமே கெமிக்கல்லே கிடையாது. எங்களுக்கு நாங்கள் சேஃபாக ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப நல்லா இருக்குது, எங்கள் ஸ்கின்னுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே
அது மாதிரி எந்த ட்ரைனஸோ எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை அப்படின்ட்டு நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க.
ஓகே, மிக்க நன்றி அன்சாரி.
நன்றி, thanks.
எவ்வளோ தூரம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்துருக்கிறீங்க, பண்ணியிருக்கிறீங்க. இது மற்றவங்களுக்கு நம்ம வந்து ஒரு அவேர்னஸாக தான் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக
எல்லாரும் அவங்க அவங்க தேவைகளுக்கு அவங்க வீடுகளில் அவங்க தேவைக்கு தான் நம்ம சோப் பண்ண சொல்கிறோம்.
ரைட் ரைட்
அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பெண்ட் பண்ண சொல்கிறோம். பெரிய லெவலில் பண்ணுறவங்களுக்கு லைசன்ஸ் பேஸ்டாகவும் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
கரெக்ட்.
சரி, உங்கள் மனைவிக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அவங்க தான் வந்து அடிக்கடி தொடர்பில் இருக்கிறவங்க அவங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. கரெக்ட் கரெக்ட்,
நீங்கள் அங்கிருந்து வந்து பல வேலைகளுக்கு இடையிலையும் வந்து பார்த்துட்டு இவ்வளோ தூரம் பண்ணதுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, ரொம்ப நன்றி. உங்களோட டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். நீங்கள் ஒரு சேவமாக தான் பண்ணுறீங்க. ஸோ சேவைகள் தொடரட்டும்.
சேவைகள் தொடரட்டும். <laughs> ஓகே ஓகே ஓகே, நன்றி, Thanks.
ரொம்ப நன்றி.